நண்பர்களே, உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்து இந்த சபைகள் அமைப்பதில் எல்லா கட்சிகளும் மிகப்பெரிய பிரச்சனை, தள்ளுமுள்ளு, அது மட்டுமல்ல அவர்களுக்கு மத்தியிலே ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவ்வளவு குளறுபடிகளேன்? சில இடங்களில் சொல்லப்படுகிறது என்பிபி கட்சி ஏனைய உள்ளூராட்சி சபை மெம்பர்களை விலைக்கு வாங்குகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இந்த சிறிய கட்சிகள் பேரம் பேசுகின்றன பெரிய கட்சிகளோடு. இந்த விடயங்கள் தொடர்பாக இன்று நாம் பேச இருக்கின்றோம். சட்டத்தரணி நிஸ்தார் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் நிஸ்தார் அவர்களே.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனஸ், என் உங்களுடைய பார்வையாளர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள்.
இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் ஆட்சி அமைப்பதில் என்ன சிக்கல்? என்பிபிக்கா அல்லது ஏனைய கட்சிகளுக்கா என்ன பிரச்சனை இருக்குது?
யா நிறையவே சிக்கல் இருக்கின்றன. ஏற்கனவே இந்த தேர்தல் முடிவடைந்து அஹ், இந்த மாதம் இரண்டாம் தேதி சபைகள் அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு ஒரு ஏற்பாடு இருந்தது. அதன்படி அஹ், முழுமையான சபைகள் நூற்றி அறுபத்தி ஒரு இடங்களிலே அமைந்துள்ளன. மீதமுள்ள சபைகளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த என்பிபி ஆளும் அரசாங்கம் நிறைய இடங்களில் அஹ், கணிசமான அளவு வாக்குகளை பெற்றிருந்தும் கூட ஓர் இரண்டு மூன்று நான்கு அஹ், பிரதிநிதித்துவம் இல்லாததனால் அவர்கள் ஏனைய கட்சிகளுடன் பேரம் பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே சில கட்சிகள் நேரடியாக அந்த மக்களுக்கு நாம் கொடுத்த வாக்குறுதியை அடிப்படையாக வைத்து, ஊரை அடிப்படையாக வைத்த முன்னேற்றங்களை அடிப்படையாக வைத்து, தங்களுடைய எதிர்கால அரசியலை அஹ், மனதில் கொண்டு பேச்சுவார்த்தைகள் நடத்துகின்றார்கள். அதிலே என்பிபியும் அப்படியான பேச்சுவார்த்தைகள் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டு இருக்கின்றன. அநேகமாக இந்த பதினாறாம்
இப்ப இதுல வந்து ஒரு ஒரு விஷயம் மாறன், இதுல பேச்சுவார்த்தையா பணப்பட்டுவாடாவா?
<laughs> நல்ல கேள்வி. அஹ், இந்த சிறு கட்சிகள், நீங்க ஏற்கனவே சொன்ன சிறு கட்சிகள் அஹ், தங்களுடைய பழைய அரசியல் சூழ்நிலை இருந்து கொண்டே இப்பொழுது நிலைமையையும் பார்க்கின்றது. அந்த அடிப்படையில் பண எதிர்பார்ப்புகளும் இன்னும் பல வித்தியாசமான எதிர்பார்ப்புகளும் கூட இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் என்பிபியுடைய நிலை மிகவும் அஹ், வெளிப்படையானது, மிகவும் அஹ், கஷ்டமானதல்ல, மிகவும் ஈஸியானது, இலகுவானது. அந்த அடிப்படையில் மக்கள் மேல் உங்களுக்கு அக்கறை உண்டென்றால், உங்கள் பிரதேசங்களில் உங்களுக்கு சரியான தி- அஹ், அபிவிருத்திகளை செய்து மக்களுடைய அபிலாசைகளை நிறைவேற்ற முடியுமானால், முடிய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் எங்கள்கிட்ட வந்து சேருங்கள். நியாயமான பேச்சுவார்த்தை நியாயமான விட்டுக் கொடுப்பதை நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் எல்லை மீறி போனால் அதை நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். அதற்கான மாற்று வழிகளும் அரசாங்கத்திலும் உண்டு, சட்டத்திலும் உண்டு. என்ன மாற்று வழிகள் என்பது நாம் தொடர்ச்சியான விடயங்களை கருத்து கொண்டு போகலாம்.
இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த சிறிய கட்சிகளினுடைய ஆதிக்கம் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளின் பின்னர் மிக அதிகமாக இருப்பதாக தெரிகிறது. அதை நீங்க எப்படி உணர்றீங்க?
எஸ், உண்மைதான். இந்த சிறுகட்சி, அதாவது தேசிய மட்டத்தில் பெரிய அளவில் பேசப்படாத, இப்ப சிறுகட்சி என்று நாம் சொல்லும் பொழுது சில சிங்கள கடும்போக்கு அமைப்பு கட்சிகளாக இருக்கட்டும், அல்லது TAMIL கட்சிகளாக இருக்கட்டும், அல்லது முஸ்லீம்களை பிரதிநிதித்துவம் படுத்துகின்ற நிலையில் முஸ்லீம் அடையாளத்துடன் வரும் சிறு கட்சிகள், அல்லது அந்த அடையாளத்தை மறைத்து நாங்கள் ஏதோ மெஜிக் செய்கின்றோம் என்று வந்த சிறு கட்சிகள் என்று சொல்லலாம். இதிலே இந்த சிறு கட்சிகள் இப்பொழுதுதான் இந்த உள்ளூராட்சி அமைப்பு தேர்தலுக்கு பிற்பாடு இப்படியான நிலைகள் ஏற்படுத்தி தங்கள் பேச்சுவார்த்தை மூலம் எதுனாலும் பெற்றுக்கொள்ள முடியுமா என்று பார்க்கின்றார்கள் என்றால், தேசிய அரசியலும் கூட கடந்த கால வரலாறுகள் உங்களுக்கு தெரியும். உதாரணமாக முஸ்லிம் சமூகத்தில் இருந்த SRILANKA முஸ்லிம் காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அமைக்கப்பட்ட அஸ்ரப் அவர்களுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட கட்சி எவ்வளவு தூரம் அந்த அரசியல் ஒரு செல்வாக்கு செலுத்தியது என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. ஆகவே இந்த பேச்சுவார்த்தைகள் என்பது இன்று நேற்று ஆரம்பிக்கப்பட்ட விஷ விடயம் அல்ல. இந்த சிறு கட்சிகள் பொது தேர்தலிலும் கூட நாங்கள் பெரிய கட்சிகளுக்கு, தேசிய கட்சிகளுக்கு ஆதரவளிக்கின்றோம், ஆனால் எங்களுக்கு தேசிய பட்டியல் தந்தால் அதை கன்சிடர் பண்ணலாம், அப்படியெல்லாம் பேச்சுவார்த்தை அந்த மட்டத்துக்கு கூட போயிருக்கின்றது. ஆகவே இந்த உள்ளூராட்சி அமைப்புகளில் இப்படியான பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது பழைய அரசியலுடன் வைத்து பார்க்கும் பொழுது புதிய ஒரு விடயம் அல்ல.
இப்ப இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் இப்ப என்பிபி அரசாங்கம் எவ்வாறான நிலைமையில் இருக்கிறது? இப்ப எத்தனை இடங்கள்ல வந்து ஆட்சியை அமைத்து விட்டார்கள், எத்தனை இடங்கள்ல இன்னும் பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது?
மொத்தமாக முன்னூத்தி சொச்ச முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது என்று நினைக்கின்றேன். சிறிய பெரிய பிரதேச சபை, உள்ளூரா ஐ மீன் நகரசபை, மாநகர சபை என்ற அடிப்படையிலே முன்னூத்தி சொச்ச அமைப்புகளில் அது அறவாசிக்கு மேற்பட்ட சபைகள் நூத்தி அறுபத்தொரு சபைகள் ஏற்கனவே அமைந்து விட்டன. மீதமுள்ள சபைகளிலும் கூட என்பிபி வருவதற்கான நிறைய சாத்தியப்பாடுகள் உண்டு. அதுக்கு கிளஸ் ஒரு உதாரணமாக நான் சேர்ந்த பிரதேசம் புத்தளத்தை அடிப்படையாக வைத்து கூட சொல்லலாம். என்றும் இல்லாதவாறு இலங்கையிலே TAMIL பேசும் மக்களை அதிகமாக கொண்ட இந்த உள்ளூராட்சி அமைப்புகளில் புத்தளம் ஒரு இடம். அதில் என்றும் இல்லாதவாறு இம்முறை கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஏழு வட்டாரங்களை என்பிபி கையகப்படுத்தியுள்ளது. மொத்தமாக இம்முறைதான் புத்தளம் யா இந்த முறைதான் புத்தளம் நகரசபையிலிருந்து மாநகர சபை என்ற தரத்துக்கு உயர்த்தப்பட்டுள்ளது.
எங்க எங்க புத்தளத்துல புத்தளத்துல ம்
இருந்த பொழுதிலும் பழைய அமைப்பிலேயே, அதாவது பதினோரு வட்டாரங்கள் இருக்கின்றன என்ற இன்னும் அதற்கான அந்த மீள டீலிமிட்டேஷன் என்று சொல்வார்கள், மீள் பிரதேச அமைப்புகள் இன்னும் செய்யப்படவில்லை. இன்னும் பல வட்டாரங்கள் கூடலாம், அநேகமாக பதினாறு வரை போகலாம் என்று பேசப்படுகின்றது. இப்பொழுது இப்போதைய நிலையில் சென்ற கடந்த காலங்களில் உள்ள பதினோரு நகரசபையில் உள்ள பதினோரு வட்டாரங்கள் தான் மாநகர சபைக்கும் உள்ளது. இந்த பதினோரு வட்டாரங்களில் ஏழு வட்டாரங்களை என்பிபி கையகப்படுத்தி உள்ளது. இரண்டு மூன்று வட்டாரங்களை எஸ்ஜேபி அதோடு சேர்ந்து கூட்டணி எடுத்துள்ளது. இன்னும் ஒரு வட்டாரத்தை முஸ்லிம் காங்கிரஸ் கைப்பற்றியுள்ளது. ஆகவே பதினோரு வட்டாரங்களும் முடிந்து விட்டன. இங்கே பிரச்சனை என்னவென்றால், இந்த புதிய தேர்தல் முறையில், அதாவது அறுபது வீதம் வட்டார அடிப்படையிலும் நாற்பது வீதம் வீதாசார அடிப்படையிலும் என்ற நிலை இருக்கின்ற நேரத்தில், இந்த வீதாசார அடிப்படையில் என்பிபிக்கு எந்த ஆசனங்களும் ஒதுக்கப்படவில்லை என்றால் அவர்கள் வட்டாரத்திலே ஏழு வென்று விட்டார்கள். ஆகவே மற்ற கட்சிகளுக்கு இடஒதுக்கீடு செய்யும் பொழுது எஸ்ஜேபி ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. ஆகவே மொத்தமாக நான்கு ஆசனங்கள் வைத்துள்ளார்கள். முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு வட்டாரத்தை பெற்றுள்ளது. இந்த நாற்பது வீத அடிப்படையில் இன்னும் இரண்டு ஆசனங்களை பெற்று மூன்றை பெற்றுள்ளார்கள். ஒரு சுயேட்சை அணி ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. யுஎன்பி அவர்களும் எந்த வட்டாரத்தையும் வெல்லவில்லை, ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. இங்கே முக்கியமான நான் இங்கே இப்பொழுது கூற போற விஷயம், இன்னொரு ஒரு சிறிய கட்சி, என் வார்த்தையில் சொல்ல போனால் அது ஒரு வாடகை கட்சி என்றுதான் நான் சொல்வேன். அதாவது கிழக்கு மாகாணத்தில் உள்ள, உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்எஃப்ஜிஜி என்று சொல்வார்கள், தேசிய நல்ல நல்லிணத்துக்கான கட்சி என்று என்எஃப்ஜிஜி, இதுதான் அந்த கட்சி, National Front for Good Governance என்று சொல்வார்கள். இந்த கட்சி கிழக்கு மாகாணத்திலே சுமார் பத்து வருடங்களுக்கு முன் ஒரு மக்கள் இயக்கமாக வந்து கட்சியாக வந்து இன்னும் கூட இவர்கள் தேசிய அரசியலில் பெரிய ஒரு வகிபாகத்தை செய்யவில்லை என்பதுதான் இங்கே வெளிப்படையாக தெரிகின்றது. இவர்கள் கடந்த காலங்களில் அரசாங்கங்களுக்கு ஆதரவளிக்கும் பொழுது எங்களுக்கு தேசிய பட்டியல் தந்தால் உங்களிடம் சேர்ந்து வேலை செய்வோம் அப்படி எப்படி என்று இதுவரை இரண்டு குறைந்தது இரண்டு பொது தேர்தல்கள் கூட கடந்து விட்டார்கள். இன்னும் அவர்கள் எந்த இடத்திலும் வென்று வரவில்லை. அவர்கள் தேசிய பட்டியலில் எங்களுக்கு இடந்தாருங்கள் என்பதை பெரிய கட்சி நிராகரித்து விட்டன. இவர்களும் கூட இந்த பிரதே பிரதிநி பிரதேச ப்ரொபோசனல் ரெப்ரசன்டேஷன் அடிப்படையில் ஒட்டுமொத்த நாட்டிலும் கிடைத்த வாக்குகளை கொண்டு ஒரு தேசிய போனஸ் ஆசனம் என்று சொல்வார்கள், அல்லது தேசிய பட்டியல் ஆசனம் என்று, அது கிடைத்ததா என்றால் அதுவும் இல்லை. அந்த அளவுக்கு அவர்கள் மக்கள் மத்தியிலே இன்னும் முன்னேறி வரவில்லை. அப்படியான ஒரு கட்சி கூட முஸ்லிம் சமூகத்துக்கோ இலங்கைக்கோ தேவையும் இல்லை. ஏற்கனவே ஏகப்பட்ட கட்சிகள் உண்டு. நான் சொல் உங்களுக்கு தெரிந்தது போல அஷ்ரப் அவர்கள் அமைத்த இந்த முஸ்லிம் காங்கிரஸ் என்ற கட்சி அது ஒரு ஆபத்தான கட்சி, முஸ்லிம் சமூகத்துக்கு மாத்திரமல்ல இந்த நாட்டுக்கும் ஆபத்தான கட்சி என்பதை உணர்ந்த அஷ்ரப் அவர்கள் இரண்டாயிரமாம் ஆண்டு அவர்கள் உயிர் பிரியும் பிரிவதற்கு சுமார் இரண்டு வருடங்களுக்கு முன்னால் அந்த கட்சியை நான் ஐ மீன் இல்லாமல் ஆக்கிவிட்டேன், அதை ஒரு சவப்பெட்டியில் போட்டு அடித்து விட்டேன் என்ற ஒரு விடயத்தை கிழக்கு மாகாணத்திலே சொல்லிவிட்டுத்தான் தேசிய ரீதியிலே நுவா என்ற கட்சியை அமைத்தார். அதுவும் கூட கைமாறி கைமாறி இன்னும் அவர்கள் எந்த தேர்தலிலுமே போட்டியிட்டதாக தெரியவில்லை. அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்ததில்லை. அதன் தலைவராக அசாத் சாலி இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் பிரசித்தி பெற்றவர், ஆளுநராக இருந்திருக்கின்றார். அரசியலிலே பல அரசாங்கங்களுடன் முக்கிய வகிப்பாகத்தை வகித்துள்ளார். உதாரணமாக நல்லாட்சி அரசாங்கம், சிறிசேனா அரசாங்கத்தில் அவர் ஒரு அரசு சார்பு பேச்சாளராக கூட எங்கெங்கெல்லாம் ஜனாதிபதி போகின்றார்களோ இவரையும் அழைத்து கொண்டே செல்வார் அசாத் சாலி அவர்கள். அப்படி சிங்கள மக்கள் மத்தியிலே அறிமுகப்பட்டவர், TAMIL மக்கள் மத்தியிலே அறிமுகப்படுத்தப்பட்டவர், முஸ்லிம் மக்களுக்கு மத்தியிலே செல்வாக்கு மிகுந்த அவரால் கூட அந்த கட்சி எடுத்து நடத்த முடியாமல் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த என் என்எஃப்ஜி போன்ற உதிரி கட்சி அல்லது என் என் பார்வையில் வாடகை கட்சி புத்தளத்துக்கு வந்ததினால் அது வாடகை கட்சி, அதிலே போட்டியிட்ட ஒரு குழு, ஒரு ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க இசாம் மரைக்கார் என்ற ஒரு நபர் இந்த கட்சியின் ஊடாகத்தான் கடந்த பொது தேர்தலிலும் கூட போட்டியிட்டார். இது சுவாரஸ்யமான கதை, நான் இங்கே சொல்லியே ஆக வேண்டும். ஆகவேதான் உங்களுடைய நேரத்தை எடுத்து சொல்கின்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நன்றி. இவர்கள் இந்த கடந்த பொது தேர்தலிலே அரசாங்கத்துக்கு என்பிபி கட்சிக்கு விண்ணப்பித்துள்ளார்கள். இந்த இசாம் மரைக்கார் என்ற நபருக்கு சீட் தாருங்கள், அதாவது பொது தேர்தலிலே என்என்ஜி என்எஃப்ஜிஜி சார்பாக களமிறங்க அனுமதி தாருங்கள் என்று. கிட்டத்தட்ட புத்தள யா
எங்க மாறன் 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 என்பிபியோட என்பிபியோட சேர்ந்து களம் இறங்குவதற்கு இவர் தனித்துவமா கேட்டாரா அல்லது வந்து என்எஃப்ஜிஜி குள்ளால கேட்டாரா?
ஆ அதுதான் அங்குள்ள இந்த ட்ரிக். என்எஃப்ஜிஜி என்ற கட்சியை வைத்துக் கொண்டு அதற்கு முன்னால் வேறு விதமாக ட்ரை பண்ணுவோம் என்று தனித்து எனக்கு என்பிபியில் அனுமதி தாருங்கள் என்று கேட்டுள்ளார். இவர் மாத்திரமல்ல, புத்தளத்திலிருந்து மாத்திரம் அறுபத்தைந்து அப்ளிகேஷன் போனதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் சகலதுமே நிராகரித்து விட்டார்கள். ஒரே ஒரு அடிப்படையில் இவர்கள் முன்பின் தெரியாதவர்கள், இந்த கட்சிக்கு அறிமுகம் இல்லாத இவர்கள் சிகப்பா கருப்பா என்று போட்டோவில் பார்க்க முடியுமே தவிர இவர்கள் எவ்வளவு தூரம் ஒரு கன்விக்ஷனுடன், ஒரு ஈடுபாடுடன், ஒரு உணர்வுபூர்வமான பிணைப்புடன் கட்சியில் வேலை செய்வார்கள் என்ற பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருந்ததை எல்லாவற்றையும் தட்டிவிட்டு அவருக்கு இடம் கொடுக்கவில்லை.
நிசார், இதுல மாறன், இதுல எனக்கு ஒரு கேள்வி இருக்குது.
உம்
இப்ப நஜா முகமது இங்க எங்க நிக்கிறார்?
ஆஹ் நல்ல ஒரு கேள்வி. நஜா முகமது இந்த என்எஃப்ஜிஜி கட்சியில் ஆரம்பத்தில் இருந்தவர். அந்த என்எஃப்ஜிஜி கட்சியின் போக்கு தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஒத்து வரவில்லை என்ற காரணத்தால் அவரும் பிரிந்து சென்று அவர் ஒரு தனி கட்சி அமைத்துள்ளார். அதை சோசியல் அண்ட் ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று சொல்றார், சமூக நீதிக்கான பார்ட்டி கட்சி என்று அவரும் இன்று தனித்த ஒரு கட்சியை அமைத்துள்ளார். ஆகவே என்எஃப்ஜிஜி என்பது அங்கே பிரிந்து விட்டது இரண்டாக. ரைட். இந்த இந்த பொது தேர்தலில் இவர் களமிற கேட்கும் பொழுது அவர்கள் என்எஃப்ஜிஜி என்பிபி அவர்களை நிராகரித்து விட்டது இந்த இசாமரைக்கார் என்பவரை. இருந்த ஆகவே அவர் மாற்றீடாக இப்பொழுது அந்த வாடகை கட்சியை புத்தளத்துக்கு கொண்டு வருகின்றார். என்எஃப்ஜிஜி என்ற கட்சியை கொண்டு வருகின்றார். இந்த கட்சியில் போட்டியிட்டாலும் கூட அவர் அந்த கட்சிக்கு ஒரு நிறம் உண்டு, வெள்ளை கருப்பும் வெள்ளையும் அதன் பேக்ரவுண்ட் ஒரு பச்சை கலராக போடுவார். ஆனால் இந்த இசாமரைக்கார் என்பவர் வெறித்தனமான விடயங்களை கூட அந்த பொது தேர்தலே கையாண்டார். உதாரணமாக என்பிபியின் கட்சியின் நிறத்தை எடுத்து அந்த நிறத்திலே அவருடைய பேஜ்கள், தேர்தல் பிரச்சார மேடைகளை அமைத்து அந்த நிறத்திலேயே என்பிபிக்கு சொந்தமான நிறத்தில், அதாவது திசைக்காட்டிக்கு சொந்தமான நிறத்தில் ஆளும் கட்சியின் எமது குரல் என்ற ஒரு வாசகத்தையும் எழுதியிருந்தார். மக்கள் கேட்டார்கள் அவரிடம், இது என்ன இது, நீங்கள் ஆளும் கட்சியின் எமது குரல் என்று போட்டுவிட்டீர்கள், நீங்கள் கேட்பது என்எஃப்ஜிஜி என்பதல்லவா? இல்லை இல்லை, நாங்கள் வெற்றி பெற்று போனால் இந்த ஆளும் அரசாங்கத்துக்கு ஆதரவாக செயல்படுவோம் அப்படி என்று என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். ஆனால் பாவம் மக்கள் அவருக்கு ஒட்டுமொத்த புத்தள தேர்தல் தொகுதியிலேயுமே ஏழாயிரம் சுமார் ஏழாயிரம் வாக்குகளை கொடுத்து அவரை தோற்கடித்து விட்டார்கள். ஆனால் திசை காட்டி சார்பாக வென்றவர் நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகளை பெற்று புத்தளத்திலே இப்படியான தேசிய கட்சிகள், பெரும்பான்மை மக்களை கொண்ட தேசிய கட்சிகளுடன் சேர்ந்து வெற்றி பெற முடியாது. ஆகவேதான் கடந்த ப பதினெட்டாம் ஆண்டு பொது தேர்தலிலும் கூட ஒரு தராசி சின்னத்தில் M N A, Muslim National Alliance என்ற முஸ்லிம் காங்கிரசின் ஒரு சகோதர கட்சியான அந்த கட்சி மூலம் சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்று போனார்கள். அதையும் காரணம் காட்டி இம்முறையும் கூட அப்படி வெல்ல முடியாது, தேசிய ரீதியிலே சிங்கள கட்சியுடன் போனால் யாருமே வாக்கு தரமாட்டார்கள், எங்களுடைய வாக்கை எடுத்துக்கொண்டு சிங்களவர்கள் தான் ஆட்சியில் இருப்பார்கள் என்று என்றதெல்லாம் மீறி மக்கள் நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை கொடுத்து ஒரு முஸ்லிம் பிரதிநிதியை திசை காட்டி சார்பாக புத்தளத்தில் வென்றெடுத்துள்ளார்கள் என்ற ஒரு நல்ல விஷயமும் இங்கே உள்ளது.
சரி, இப்ப புத்தளத்துல வந்து இப்ப யார் ஆட்சி அமைக்க போகின்றார்கள் என்ற கேள்விக்கு என்ன பதில்?
உம் நல்ல ஒரு கேள்வி. இப்பொழுது என்ன திசை காட்டிக்கு நாலு ஏழு ஆசனங்கள் உள்ளன.
ம்.
பியோராக வட்டாரங்களில் வென்ற வாக்கு மக்கள் பதினோரு வட்டாரங்கள் ஏழு வட்டாரங்களை கொடுத்து அந்த கட்சியின் தலைவர் என்ஜினியர் என் எம்பிஏ ரின்சாட் அகமது அவர்கள் தான் இந்த புத்தளத்துக்கு மேயராக வர வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள். அந்த அடிப்படையில் வாக்கு கொடுத்துள்ளார். இப்பொழுது நீங்கள் கேட்ட கேள்விக்கு வருவோம்.
ஜனாதிபதி அவர்கள் இந்த தேர்தலுக்கு முன்னால் சொல்லிய விடயம்தான், உங்க உங்கள் பகுதிகளில் உங்களுக்கு தெரிந்தவர்கள், பொருத்தமானவர்கள், ஏற்கனவே உங்களுக்கு சேவை செய்தவர்கள் என்றெல்லாம் தெரிந்தவர்கள் இருப்பார்கள். அதில் ஆக குறைந்து நல்லவர்களை தெரிந்து அனுப்புங்கள், எங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்து ஆட்சி அமைக்கின்றோம் அப்படி. ஓகே, இப்பொழுது புத்தகத்து ரிசல்ட் வந்து விட்டது. ஏழு வட்டாரங்கள் வென்று விட்டார்கள் திசை காட்டி, மூன்று மூன்று அப்படி அப்படி என்று மற்றவர்கள் வென்றுள்ளார்கள். இப்பொழுது திசை காட்டி சொல்கின்றது, எங்களுடைய ஆட்சி அமைப்பதற்கு பேச்சுவார்த்தைக்கு யாரும் தயாராக இருந்தால் வரலாம், ஆனால் ஊழல்வாதிகளுடன் சேர மாட்டோம். ஏற்கனவே இந்த புத்தள நகரசபையில் ஊழல் குற்றச்சாட்டு உள்ள எந்த கட்சிகளுடன் சேர மாட்டோம். ஆனால் அந்த கட்சிகளில் புத்தளத்தில் அறியப்பட்டவர்கள், நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட், நல்ல அரசியல் பின்னணி, ஊழலற்றவர், பல காலங்களில் இவர் மக்களுடன் சேர்ந்து மிகவும் சிறப்பாக வேலை செய்து கொண்டார், மக்கள் நம்பிக்கை பெற்ற யாராவது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுடன் பேச்சுவார்த்தை செய்யுங்கள், உங்களுக்கு தேவையான சில பல விட்டுக் கொடுப்புகளை செய்து தருகின்றோம். சில பல விட்டுக் கொடுப்பு என்று நீங்கள் பிழையாக விளங்கிக் கொள்ளக்கூடாது, பார்வையாளர் பிழையாக விளங்கிக் கூடாது. பணம் அல்ல, எதுவுமே அல்ல, எங்களிடம் பணம் இல்லை, திசை காட்டி கட்சியிடம் பணம் இல்லை, தருவதற்கு பணம் இல்லை. உங்களுக்கு வேணுமா இருந்தால் உதவி மேயர் பதவியை நாங்கள் தருகின்றோம். எங்களுக்கு போதுமான அளவு வாக்கு அங்கத்தவர்களிடம் வாருங்கள், எங்களுக்கு ஏழு உள்ளது, இன்னும் தேவைப்படுவது மூன்றே மூன்று என்று கேட்டிருந்தார்கள்.
அது வந்து இப்ப என்எஃப்ஜி கிட்ட இருக்குதானே அந்த மூன்று, அப்ப அதை வாங்கி எடுக்கலாம் தானே?
இதிலே எஸ் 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 அவர்களுக்கும் கூட சொல்லியிருந்தோம், நீங்கள் விரும்பினால் எங்களிடம் சேரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பொருத்தமான விஷயத்துக்கு மாத்திரம்தான் நீங்கள் கதைக்க வேண்டும் என்ற பொழுது அவர்கள் சொல்கின்றார்கள், இப்பொழுதே புத்தளத்தில் வைத்திரு நாங்கள் தான் ட்ரம்ப் கார்டை வைத்துள்ளோம். எஸ்ஜேபி என்பது ஒரு தேசிய கட்சி, அவர்கள் இந்த திசை காட்டியுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்க மாட்டார்கள் என்று அவர் ஒரு கற்பனை பண்ணி கொண்டார். முஸ்லிம் காங்கிரஸில் ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டுக்கு உட்பட்டவர் தான் இந்த அந்த ஒரு வட்டாரத்தை வென்றுள்ளார். அவர்களுக்கு கிடைத்த நாற்பது வீதத்தில் இன்னும் மூன்று இன்னும் இரண்டு உள்ளது. அப்ப அவர்களையும் அப்படியே மூன்றாக சேர்க்க முடியாது. இந்த பந்து சின்னத்தில் ஒருவர் தான் இருக்கின்றார், யூஎன்பியில் ஒருவர் தான் இருக்கின்றார். இவர்கள் எப்படி இவர்களுடன் சேரப்போகின்றார்கள்? ஆகவே என்னிடம் ட்ரம்ப் கார்டு உள்ளது, நான் உங்களிடம் சேரப்போகின்றேன், எனக்கு மேயர் பதவி தர வேண்டும் என்று இந்த இரட்டை கொடிக்காரர் கேட்கின்றார். எல்லோரும் சொல்லி பார்த்தோம், ஆகா நீங்கள் கேட்பது மிகவும் அஹ் அருவருக்கத்தக்க ஒரு விஷயம், எந்த வட்டாரத்திலுமே வெல்லவில்லை.
இப்ப என்ன என்எஃப்ஜிஜி என்எஃப்ஜிஜி மேயர் பதவியை கேக்குதா?
உம் மேயர் பதவியை கேட்கின்றார்கள், எந்த வட்டாரத்திலுமே வெல்லவில்லை.
இப்ப மூன்று இப்ப மூன்று ஆசனங்களை வைத்துக் கொண்டு
மூன்று ஆசனங்க வைத்துக் கொண்டு, அதுவும் கூட இந்த மேயர் பதவி கேட்கும் அந்த என்எஃப்டிஜி கட்சியின் தலைவராக சொல்லப்படும் இசாமரைக்கார் என்பவர் அவர் போட்டியிட்ட வட்டாரத்திலே மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டுள்ளார். அவரை விட நானூத்தி நாற்பத்தி ஐந்து மேலதிக வாக்குகளினால் ஒரு திசை காட்டி பெண்மணி வென்றுள்ளார்.
இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது உங்களுடைய இந்த கோரிக்கை மிகவும் ஒரு அருவருக்கத்தக்கது. நீங்கள் இப்படி கேட்க முடியாது. மக்கள் உங்களை நிராகரித்து விட்டால் நோ, முடியாது முடியாது. இல்லையே சகோதரா, நீர் நீங்கள் கடந்த பொது தேர்தலில் ஆளும் அரசாங்கத்துடன் சேர்ந்து வேலை செய்வதற்கு முன் வந்தீர்கள். இப்பொழுதும் கூட நீங்கள் இந்த அரசாங்கம் நல்லது என்று சொல்கின்றீர்கள். அப்படியானால் ஏன் உங்களுக்கு உதவி மேயர் பதவியுடன் வந்து அமர்ந்து எங்களுடன் சேர்ந்து வேலை செய்ய முடியாது? நீங்கள் மக்கள் நலனில் அக்கறை கொள்ளவில்லையா? உங்கள் தேர் உங்கள் பிரதேசங்களை அக்கறை கொள்ளவில்லையா? இந்த நாடு முன்னேறி செல்வதற்கு அக்கறை கொள்ளவில்லையா என்று கேட்பது, இல்லை இல்லை, நான் மேயர் இருந்தால் மேயர் பதவி கதையில் இருப்பேன், இல்லாவிட்டால், TAMIL படத்தை சொல்வார்கள், அடைந்தால் மகாதேவி, அடையாவிட்டால் மரணதேவி என்ற ஒரு நிலைக்கு அவர் வந்துள்ளார். இதிலே ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. அதாவது இந்த இசாமரைக்காரும் ஏனைய தனிப்பட்ட அங்கத்தவர்களும் அவர்களும் கூட விரும்பினால் இந்த திசை காட்டி கட்சிக்கு மூன்று ஆசனங்களை கொடுக்கலாம். அப்படியான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்றது. சிலர்
சரி, அப்படி இல்லாட்டி என்ன நடக்க போகுது?
ரைட், வெரி குட் கேள்வி. இதைத்தான் நாங்கள் இந்த புத்தள மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். மக்களே, நீங்கள் வாக்களித்து இந்த புத்தளத்தை முன்னேற்றுவதற்கு, உங்கள் வட்டாரங்கள் முன்னேற்றுவதற்கு எல்லா பிரதிநிதிகளும் தெரிவு செய்துள்ளீர்கள். ரைட். இப்பொழுது சட்டத்தின் மூலம் நடைபெற இருக்கும் விடயங்கள் மூன்று. ஒன்று, கமிஷனர், ஆணையாளர் புத்தள மாநகர சபையை கையகப்படுத்தலாம். என்னுடைய ஆட்சி இங்கே நடைபெறப் போகின்றது, சட்டம் அதுக்கு இடம் கொடுக்கின்றது. போதிய பெரும்பான்மையை காட்டாத நிலையில் அவர்கள் விரும்பினால் நீங்கள் மேலதிகமாக இன்னும் இரண்டு மாதங்கள் தவணை கொடுக்கலாம். அதுக்கிடையில் அவர்கள் பேசி கதைத்து ஒரு முடிவுக்கு வந்தார்களே ஆனால் அந்த பெரும்பான்மையை காட்டக்கூடிய எந்த கட்சிக்கும், திசை காட்சியோ அல்லது யானையோ பூனையோ எதுக்கோ அல்லது என்எஃப்டிஜிக்கோ நீங்கள் ஆட்சியை கொடுக்கலாம். இரண்டாவது தெரிவு, கமிஷனர் இடைக்கால நிர்வாகத்தை அமைக்கலாம். இடைக்கால நிர்வாகத்தை அமைப்பது என்பது அவருடைய தத்துணிவை பொறுத்தது. அவர் இந்த கட்சியிலிருந்து ஆள் எடுக்க வேணும், அந்த கட்சியிலிருந்து ஆள் எடுக்க வேணும் என்ற பிரச்சனைகளே இல்லை. இடைக்கால இந்த மொத்தமாக பதினோரு பேர் வட்டாரங்களிலும் மிச்ச எட்டு பேர் நாற்பது வீத அடிப்படையிலும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். பதினெட்டு பத்தொன்பது பேர் இங்கே உள்ளார்கள். இந்த பத்தொன்பதிலிருந்து நான் ஏழு பேரை அல்லது ஆறு பேரை செலக்ட் பண்ணுகின்றேன். சந்தர்ப்ப சூழ்நிலையா நான் செலக்ட் பண்ண அத்தனை பேரும் திசை காட்டிலே உள்ளார்கள் என்று கூட அவர் இடைக்கால நிர்வாகத்தை அவர்களின் கையில் கொடுத்து இவர் மேற்பார்வையாக இருக்கலாம். அல்லது புது தேர்தலை கோல் பண்ணலாம். புது தேர்தலை கோல் பண்ணுவதற்கு என்பிபி தயார் இல்லை. ஏனென்றால் அது மக்களின் பணம் வீண். இதைத்தான் மீண்டும் செய்ய போகின்றோம். ஆகவே இந்த தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் மக்களின் மேல் அக்கறை இருந்தால் புத்தள வட்டாரங்கள் தெரிவு செய்ய ஐ மீன் இந்த மாநகர சபையை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு முனைப்பு இருந்தால் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்த திசை காட்டிக்கே வாக்களிக்க வேண்டும். இதில் இன்னொரு விடயம் இருக்கின்றது அனஸ், இந்த திசை காட்டிக்கு வாக்களிப்பது புத்தளத்துக்கு மிகவும் முக்கியம். ஏனென்றால் இந்த உள்நாட்டு உள்ளூர் ஆட்சி அமை அமைப்புகளுக்கு பொறுப்பான அமைச்சரும் கூட எமது தேர்தல் மாவட்டத்தில் இருக்கின்றார். அவர் புத்தள மாநகர சபை தேர் தேர்தலின் போது களம் இறங்கி வேலை செய்தார். அவர் சமைச்சை காட்டுகின்றார். நான் தயாராக உள்ளேன், புத்தளத்துக்கு எது எது தேவையோ அத்தனையும் நான் தருவேன் என்ற நிலையில் இருக்கும் பொழுது இவர்கள் தங்களுடைய ட்ரம்ப் கார்டாக தங்களுடைய <laughs> ஒரு பித்தள ஆட்டத்தில் வைத்துக் கொண்டு நாடகம் ஆடுகின்றார்கள் என்பதை நினைக்கும் போது பெரிய ஒரு கவலையாக இருக்கின்றது. இன்னொரு விடயத்தை நீங்கள் அனுமதித்தால், ஓகே, நீங்கள் ஏதோ கேட்க துணிகின்றீர்கள், கேளுங்கள்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் அனுமதித்தால் சொல்ல வேண்டும்.
இல்ல நீங்க இத சொல்லி முடியுங்க.
எஸ், இந்த என்எஃப்ஜிஜியில் போட்டியிடும் இந்த போட்டியிட்டு இந்த மூன்று அங்கத்தவர்கள் வைத்துள்ள இசாமரைக்கார் பெரிய ஒரு அரசியல் திட்டத்தில் செயலாற்றுகின்றார். இவர் ஒரு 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 சமூக சேவை அமைப்பை அங்கே உருவாக்கினார், கிளீன் நேஷன் என்று. அங்கே சமூக சேவைகள் செய்வது, புத்தளத்தின் பிரச்சனைகளை மாணவர்கள் ஒன்று கூடி அல்லது அவருடன் சேர்ந்து படித்தவர்கள் ஒன்று கூடி அல்லது அக்கறை உள்ள மக்களை ஒன்று கூடி சில பல நல்ல விடயங்களை செய்வார். அதற்கு நாம் வாழ்த்து கூறியுள்ளோம், அவரை என்கரேஜ் பண்ணுகின்றோம். அவர் இப்படி செய்ய வேணும், புத்தள புத்தள அமைப்புக்குள் புத்தள நகரத்துக்குள் இப்படியான ஒரு ஆக்டிவான ஒரு நாற்பது வயது இளைஞன் வர வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் விரும்பி அவருக்கு எங்களுடைய நேசக்கரங்களை நீட்டியுள்ளோம். பல சந்தர்ப்பங்களை இப்பவும் நீட்டுவதற்கு தயாராக உள்ளோம். ஆனால் இவர் அந்த காலத்தில் புத்தள மக்களுக்கு சொல்லிய விடயம்தான், நான் செய்யும் சமூக சேவைகளை அடிப்படையாக வைத்து எந்த காலத்திலும் நான் அரசியலில் இறங்க மாட்டேன். அப்படி நான், இதுதான் முக்கியம், அப்படி நான் அரசியலில் இறங்கினால் நான் இப்பொழுது இந்த பேசும் ஒளிநாடாவை வைத்து நீங்கள் எனக்கு எதிராக வாக்கு சேகரிக்கலாம் என்று சொன்னவர் அதையெல்லாம் மறந்துவிட்டு பொது தேர்தலிலே திசை காட்டிக்கு எதிராக வாக்களித்தார். அவர் வாக்களித்ததன் மூலம் இன்னொரு கட்சிக்கு எஸ்ஜேபி தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்க இருந்த ஒரு ஆசனம் பொது தேர்தலிலே தவறப்பட்டு விட்டது. இவர் கேட்டதினால் இவருக்கு அளித்த ஏழாயிரம் வாக்குகள் திசை காட்டிக்கு விழாமல் இந்த எஸ்ஜேபிக்கு விழுந்திருக்க நிச்சயமாக அதில் இன்னொரு எம்பி போயிருக்கலாம். அதை தடுத்து விட்டார். இப்பொழுது இவர் இந்த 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 கிளீன் நேஷன் என்ற அந்த தே மக்கள் அமைப்பை அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்கு முனைத்து முயற்சி கொண்டிருக்கின்றார். அவருக்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆக குறைந்தது அந்த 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 ரிக்குவயர்மெண்டில் இவர்களுக்கு ஒரு பிரதிநிதி ஏதாவது ஒரு இடத்தில் இருக்க வேண்டும்.
பல எங்கேயோ ஒரு இடத்தில் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இப்பொழுது இவர் தயாராக கொண்டிருக்கிற அந்த கிளீன் நேஷன் என்ற கட்சியை கட்டி அமைப்பதற்கு. ஆனால் இது இன்னும் ஒரு முரணகை உள்ளது. இவர் கிளீன் நேஷன் என்ற கட்சி அமைப்பதற்கு காரணமாக இவர் சொல்லுவது, ஏற்கனவே முஸ்லிம் சாயங்கள் பேர்கள் பூசிய சிறுபான்மை கட்சிகளோ அல்லது முஸ்லிம் சாயம் இல்லாத நுவா என்ற பேரிலை பேரையுடைய அல்லது என்எஃப்ஜிஜி என்று இவர் இப்பொழுது போட்டியிட்ட பேரையுடைய கட்சிகளோ முஸ்லிம் சமூகத்துக்கு எந்த விதமான நன்மையும் பயக்க செய்ய முடியாதவர்கள், அர்ஹதை அற்றவர்கள். ஆகவே நான் தான் அதற்கு அர்ஹதையானவன். இந்த இலங்கையிலே இன்னொரு கட்சியை முஸ்லிம்களுக்கு அமைத்து முஸ்லிம்களை ஆபத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் முஸ்லிம்களை நான் இழுத்து கரை சேர்க்க உள்ளேன் அரசியல் ரீதியாக என்ற ஒரு பெரிய ஒரு ஒரு கருத்தாடலில் அவர் களமிறங்கியுள்ளார். இன்னும் கூட எந்த கட்சியை அவர் சாடுகின்றார்களோ அதே கட்சியின் மூலமாக வாக்கு கேட்டு வென்று, ஐ மீன் சட்ட ஏற்பாடினால் மூன்று ஆசனங்கள் வைத்துக் கொண்டு அதே ஒரு அரசியல் கட்சியாக அமைத்து இலங்கையிலே ஒரு அரசியல் மாற்றத்தை செய்ய போகின்றார் என்று இவர் எந்த விதமான அரசியல் பேசுகின்றார் என்று மக்களுக்கு விளங்கவே விளங்காமல் இருக்கின்றது. கோன், இப்பொழுது உங்களுடைய கேள்வியை
மிக நன்றி, மிக நன்றி நிஸ்தார் அவர்களே. புத்தளத்தினுடைய அரசியல் குழப்பங்கள் மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் யார் ஆட்சி முடிவுகளில் யார் ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள் என்பது தொடர்பான விடயங்கள் பேசினோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நீங்கள் முடித்தாலும் கூட ஒரே ஒரு சந்தர்ப்பம் எனக்கு தாருங்கள். இலங்கையிலே முஸ்லிம்களுக்கு ஒரு தனி கட்சி என்பது அவசரமே அல்ல. எமக்கு முன்னோர்கள் எமக்கு நேரான வா பாதையை காட்டியுள்ளார்கள். நாம் இலங்கையில் உள்ள முற்போக்கான தேசிய கட்சிகளுடன் சேர்ந்து வேலை செய்யும் பொழுது நாம் இலங்கையர் என்ற அடையாளத்துடன் ஒட்டுமொத்த இலங்கைக்கான எமது குரலை வெளிப்படுத்துவதன் மூலம் நாம் அரசியல் ரீதியாக ஏனைய சமூகங்கள் போல் முன்னேறலாமே தவிர, எமக்குள் ஒன்றுக்கு பத்து கட்சிகள் அமைத்து இலங்கையில் உள்ள மொத்த சனத்தொகை முஸ்லிம் சனத்தொகைக்கும் அதிகமாக கட்சிகளை அமைத்து மற்றவர்களின் சந்தர்ப்பங்களை இல்லாமலாக்கி தாங்களும் அழிந்து மற்றவர்களையும் அழிந்து முஸ்லிம் சமூகத்தையும் அழித்துவிடக் கூடாது என்பதற்காக இலங்கையிலே இனி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தனி கட்சிகள் முஸ்லிம் சமூகத்துக்கு கட்டக்கூடாது, அதற்கான எந்த ஒத்துழைப்பு மக்கள் அளிக்கக்கூடாது என்ற ஒரு விடயத்தை இன்று உங்கள் நேயர்களுக்கு ஒரு வினயமான வேண்டுகோளாக முடித்துக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.